ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோல்வி எதிரொலியினால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே மொத்த டீமையும் வந்து கலைச்சிட்டு இவங்களை மட்டும்தான் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டத்தை நோக்கி முதல் அணியாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து நகர ஆரம்பிச்சிருக்காங்க. தோனிக்கு இதுதான் வந்து கடைசி சீசன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கடைசி சீசனில் கப்பு வாங்க முடியலை அப்படிங்கிற ஒரு கோவத்தினால தான் thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷனாக இருந்தார் ஆர்சிபி போட்டிக்கு அகைன்ஸ்டா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் தோனி அவருடைய ரிட்டையர்மெண்ட் முடிவை இன்னும் வந்து உறுதியாக வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ தோனியை இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து தோனியை வந்து கன்சிடர் பண்ணாமல் தான் வந்து வச்சிருக்காங்க. அந்த நேரத்துக்கு முன்னாடி தோனி ஆடுறாருன்னு சொன்னார்னா ரீட்டைன் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் வந்து சேஞ்சஸ் வந்து ஏற்படும். இல்லை தோனி ஆடலை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா தோனியை மென்டராக போட்டு மற்ற பிளேயர்ஸை வச்சு சிஎஸ்கே வந்து ஆட பார்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 4 பிளேயர்ஸை மட்டும் தான் ரீட்டைன் பண்ணி வச்சுக்க முடியும். ஒரு பிளேயரை வந்து ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஒரு பிளேயரை வந்து வாங்கலாம். அப்போ ஒரு டீம் வந்து அதிகபட்சமாக 5 பிளேயர் மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேட் வந்து பண்ண முடியும். 2022 வந்து இதேமாதிரி மெகா ஆக்ஷன் நடந்தப்ப 4 பிளேயரை யாரை வந்து தக்க வச்சாங்க சிஎஸ்கே அப்படின்னா thala dhoni, ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா, மொயின் அலி, இந்த 4 பேரை வந்து தக்க வச்சாங்க. பட் இப்போ வரப்போகிற 2025 ஐபிஎல் சீசனுக்காக பார்த்தீங்கன்னா யார் 4 பிளேயர் வந்து தக்க வைக்க போகிறாங்கன்னா 3 பிளேயர் வந்து உறுதி பண்ணிட்டாங்களா. ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா மற்றும் மதீஷா பதிரனா, இவங்க 3 பிளேயரை வந்து கண்டிப்பாக வந்து தக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நாலாவது ஆள் வந்து யார் அப்படின்னா அது வந்து லிஸ்ட் வந்து நிறையா இருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவம் தூபே வந்து இருக்காரு, ஷர்துல் தாக்கூர் இருக்காரு, துஷார் தேஷ்பாண்டே இருக்காரு, தீபக் சகார் இருக்காரு, சாந்தனர் வந்து இருக்காரு. இந்த 5 பிளேயரில் யாராச்சும் ஒருத்தரை இவங்க ஆட போகிற இந்த ஒரு வருஷம் அவங்களோட ஃபார்மை பொறுத்து அந்த ஒருத்தர் வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. டெவான் கான்வேவை வந்து ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி திரும்ப வந்து சிஎஸ்கேக்குள்ளே வந்து எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து மொத்த மேனேஜ்மெண்ட்டும் வந்து வந்திருக்காங்களா. நன்றி.